இங்க ஒரு ஆளு நைட் டைம்ல டோல் பூத்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நைட் டைம்ல இவன் மட்டும் தனியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவே இவனுக்கும் போர் அடிக்குது. அதனால இவனும் அவன் காலுக்கு கீழே லாஸ்ட் அண்ட் ஃபவுண்டுன்னு போட்டிருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் எடுத்து பார்க்கறான். அண்ட் அந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு டேப் இருக்கு. இவனும் அந்த டேப் எடுத்து ஆன் பண்ணி பார்க்கறான். அதுல ஒரு மான்ஸ்டரை பத்தி போட்டிருக்கு. அண்ட் அந்த மான்ஸ்டரோட பேரு லாரினும், லாரி ரொம்பவே வித்தியாசமா இருக்கவே எல்லாருமே லாரியை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்கன்னு இருக்கு. லாரிக்கு சன்லைட் ஒத்துக்காது, அதனால லாரி நைட்ல மட்டும்தான் வெளியே வருவானும் போட்டிருக்கு. இவன் இதெல்லாம் படிச்சு முடிச்ச உடனேயே டோல் பூத்ல இருக்கிற லைட்ஸ் எல்லாமே ஃபிளிக்கர் ஆகி எரியுது. அப்ப இவனுக்கு சைட்ல பாக்குறான். பார்த்தா அந்த லாரி இவனை பார்த்த மாதிரி நின்னுட்டு இருக்கு. இப்ப மறுபடியும் லைட்ஸ் எல்லாம் ஃபிளிக்கர் ஆகுது. இவனும் லைட்டை பார்த்துட்டு லாரி இருந்த இடத்த பாக்குறான். ஆனா இப்ப அங்க லாரி இல்ல. இப்ப மறுபடியும் டேபை பாக்குறான். அதுல லாரி எப்பவுமே ஜன்னல் கண்ணாடி வழியா தான் நம்மள பார்க்கும். லாரிக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப நீ லாரிக்கு ஃப்ரெண்டா இருப்பியான்னு போட்டிருக்கு. இவன் இதை பார்த்து முடிச்ச உடனேயே லைட் மறுபடியும் ஃபிளிக்கர் ஆகுது. இவனும் ஜன்னல் வழியா லாரியை பாக்குறான். லாரியை போட்டோ எடுக்கலான்னு இவனும் டேப் எடுத்து ஜூம் பண்ணி பாக்குறான். இவன் இப்படி பண்றதை தெரிஞ்சுக்கிட்ட லாரியும் அங்க இருந்து ஓடி போய் ஒளியுது. இப்போ ஒரு மாதிரி சத்தம் கேக்குது. இவனும் என்னவா இருக்கும்னு டேப கீழே இறக்கிட்டு பாக்குறான். பார்த்தா அந்த லாரி இப்படிதான் ஜன்னல் கிட்ட வந்து நின்னுட்டு இருக்கு. இதை பார்த்து பயந்து போன இவனும் டேபிள் கீழே போய் ஒளிஞ்சுக்கிறான். இவன் இப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த ஒரு பொண்ணு இவனை கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு போறா. இவனும் கொஞ்ச நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆகிட்டு சேர்ல உட்கார்றான். அப்ப ஒரு மாதிரி சத்தம் கேக்குது. இவனும் டேபை பாக்குறான். அப்ப இப்படிதான் அந்த லாரி டேபுக்குள்ள இருந்து வெளியே வரான்.